மார்னிங். வரலாறு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்சன் யாரா இருக்கும்? Thank you so much. நான் கிடையாது, ஹெரோடோட்டஸ். வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். கிரேக்கத்தை சார்ந்த நபர் பார்த்தீங்கன்னா ஹெரோடோட்டஸ். வரலாற்றை முதன் முதலா தொகுத்து எழுதக்கூடிய நபரா ஹெரோடோட்டஸ் இருக்காரு. அதனால என்ன சொல்றோம், அவரை வரலாற்றின் தந்தை அப்படின்னு சொல்றோம். சரியா? சரி, வரலாறு அப்படிங்கிறது பொதுவாகவே உலக வரலாறு தான் ஆரம்பிப்போம். உலக வரலாறு எங்க ஆரம்பிக்கும்? பூமி தோன்றியது, சரிங்களா? அதுக்கடுத்து கண்டங்கள் உருவானது, சரிங்களா? உயிரினங்கள் உருவானது, மனிதர்கள் உருவானாங்க, மனிதரிடையே நாகரிகங்கள் உருவானது. அந்த நாகரிகத்தின் தோற்றமானது உலக அளவுல முதன் முறையா எங்க தோன்றியது? ஆப்பிரிக்கா. பழைய லெவன்த் புக்கு படிச்சீங்களா? லிசன், உலகத்தினுடைய முதல் நாகரிகமா கிரேக்க நாகரிகம் இருக்குது. சரிங்களா? நீங்க எந்த வேணா எடுத்து பாருங்க, இந்த ஹிஸ்டரியோ, ஜாகிரபியோ, எக்கனாமிக்ஸோ, பயாலஜியோ, கெமிஸ்ட்ரியோ, சரிங்களா, அந்த கிரீக் வேர்டு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? கிரீக் வேர்டு அப்படின்னா இருக்கும். கிரேக்கத்தில் தான் பல்வேறு கண்டுபிடிப்புகளானது உருவாக்கப்பட்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாகரிகமானது உலக அளவுல முதன் முறையா அங்கதான் தோன்ற ஆரம்பிக்குது. அதனால கிரேக்க நாகரிகம் தான் உலகத்தினுடைய மிக பழமையான நாகரிகம். சரிங்களா? வரலாற்று ஆசிரியரான அல்லது வரலாற்று தந்தையான ஹெரோடோட்டஸும் கிரேக்கத்தை சார்ந்த நபர் தான். சரிங்களா? சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், சரிங்களா? இப்படிப்பட்டவங்களும் பார்த்தீங்கன்னா கிரேக்கத்தை சார்ந்தவர்களா இருப்பாங்க. Very good. இந்தியாவுடைய நாகரிகம் எங்க தோன்ற ஆரம்பிக்குது? இந்திய நாகரிகமானது எங்க தோன்ற ஆரம்பிக்குது? Indus Valley civilization. Very good. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம். சரிங்களா? அந்த நாகரிகமானது சரிங்களா ஒரு ஆற்றினுடைய கரையோரங்களில் உருவாக ஆரம்பிக்குது. ஏன் அங்கு உருவாக ஆரம்பிக்குது தெரியுமா? சரிங்களா? அடிப்படை தேவையான நீரும், சரிங்களா, வேளாண்மைக்கு தேவையான சாத்தியக்கூறுகளும் அங்கதான் இருக்குது. அதனால நாகரிகம் அங்க தோன்ற ஆரம்பிக்குது. சரி, அந்த மக்கள் பயன்படுத்திய மொழி எதுவாக இருக்குது? சிந்தி மொழி. சரிங்களா? இந்த அளவும் சரிங்களா கண்டுபிடிப்பாளர்களால அல்லது ஆர்கியாலஜிஸ்டால புரிஞ்சிக்க முடியாத ஒரு மொழி அப்படின்னா சிந்தி மொழி தான். சரிங்களா? அந்த சேம் அதே லாங்குவேஜ், அதே மாதிரியான பேட்டர்ன் இப்போ கீழடியில ரீசெண்டாக நம்ம என்ன பண்றாங்க, எக்ஸ்கவேஷன் பண்றாங்களா? சரிங்களா? அதே மாதிரியான சிம்பிள்ஸ் அங்கேயும் கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? அந்த சேம் பேட்டர்ன் தான் அங்கேயே இருக்கு. சரியா? சரி, அது வரும். இந்த சிந்து தமிழ் நாகரிக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை முறை வாழ்றாங்க. சரிங்களா? அந்த வாழ்க்கை முறையில மொழி உருவாகுது, பண்பாடு உருவாகுது, கலாச்சாரம் உருவாகுது. சரிங்களா? இந்தியாவுடைய அறிவியல் பூர்வமா கண்டுபிடிப்பின் மூலியமா உறுதி செய்யப்பட்ட முதல் கலாச்சாரம் அங்கதான் தோன்ற ஆரம்பிக்குது. சரிங்களா? அவங்களுடைய நாகரிகமானது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இயர்ல, அதாவது கிமு ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இயர்ல வேறு ஒரு நபர்களால தோற்கடிக்கப்பட்டு புதிய மரபு உருவாகுது. அவங்க என்ன சொல்றோம்?
வேத கால நாகரிகம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்தியாவுல சமஸ்கிருத மொழியை கொண்டு வந்த முதல் மக்கள் தான் அவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டு காலம், சரிங்களா, கிபி ஆறுநூறு வரை, சரிங்களா, வட இந்தியா முழுவதும் ஆட்சி பண்றாங்க. வட இந்தியா முழுவதும் தங்களுடைய மொழிகளை பரப்புறாங்க, மதங்களை பரப்புறாங்க, தங்களுடைய கலாச்சாரங்களை பரப்புறாங்க. சரிங்களா? ஒரு இனமானது வாழ்தா வீழ்தா அப்படிங்கிறத அந்த மக்களுடைய மொழியும் அந்த மக்களுடைய கலாச்சாரம் மட்டும்தான் பேசும். சரிங்களா? நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வேத கால மக்களுடைய மொழி என்ன சொல்றோம்? சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த மொழி தான் அவங்கள அடையாளப்படுத்துது, அந்த கலாச்சாரம் தான் அவங்கள அடையாளப்படுத்துது, அவங்க பண்பாடு தான் அவங்கள அடையாளப்படுத்துது. சரிங்களா? இதுல இருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு, சரிங்களா, பல்வேறு ஜாதி மொழி உருவாக்குறாங்க. இதுல இருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு புதிய மதங்கள் மக்கள் என்ன பண்றாங்க? தேட ஆரம்பிக்கிறாங்க, நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உருவானதான் சமண மதமும், சாரி ஜெயினிசம் வந்து புத்திசம், சமண மதம் வந்து புத்த மதம். சரிங்களா? இந்த மதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டு காலம் கழித்து வீழ்ச்சி சந்திக்குது. ஏன்? சரிங்களா? முதல் முதல்ல சரிங்களா அவங்க பயன்படுத்திய மொழி பார்த்தீங்கன்னா பாலி மொழி. சரிங்களா? சிந்து மொழி தவிர்த்து சமஸ்கிருதம் வந்து சமஸ்கிருதம் தவிர்த்து பாலி மொழி வருது. பாலி மொழி தவிர்த்து சமண மதத்துல பிராகிருத மொழியா வருது. சரிங்களா? பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு மொழிகள் வருது. அந்த பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய மக்கள் மட்டும்தான் ஆரம்பத்துல அதை ஆதரிக்கிறாங்க. சரிங்களா? மொழியினுடைய வீழ்ச்சியும் ஒரு இனத்தினுடைய வீழ்ச்சியும் ஒன்றாக அமையும் அப்படிங்கிறதுக்கு இந்த வரலாற்று சான்றுகள் தான் மிகச்சிறந்த உதாரணங்கள். சரிங்களா? தமிழகத்தினுடைய வரலாறு எங்க ஆரம்பிக்குதுன்னா சங்க காலத்துல ஆரம்பிக்குது. சங்கம் மீன்ஸ் சங்க காலம் மீன்ஸ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த காலம் என்ன சொல்றோம்? சங்க காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த தமிழை வளர்க்க உலகத்துல ஒரு இனமானது ஒரு சங்கத்தை உருவாக்குது அப்படின்னா தமிழ் இனம் மட்டும்தான். சரிங்களா? தமிழ் இனம் மட்டும்தான் தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வளர்க்கறதுக்கு அல்லது மொழியை வளர்க்கறதுக்கு சங்கம் வைத்த முதல் இனம். சரிங்களா? அது எங்கிருந்து ஆரம்பிக்குதுப்பா? சங்க காலத்தினுடைய தொடக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? லெமுரிய கண்டத்துல ஆரம்பிக்குது. அவ்வளவுதானே? இந்த லெமுரிய கண்டம் பார்த்தீங்கன்னா இந்த சங்கம் வைத்து தமிழர்களுக்கான நடவடிக்கை தொடங்க ஆரம்பிக்குது. சரிங்களா? இப்ப ரீசெண்டா இருக்கக்கூடிய பாண்டிய நாடு தான் நான்காவது தமிழ் சங்கம் உருவாக்கப்பட்ட இடம். சரிங்களா? தமிழகம் முழுமைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மரபுகள், பல்வேறு அரசுகள், பல்வேறு மதங்கள் ஆட்சி கொண்டிருக்கும். சரிங்களா? தமிழகத்தினுடைய பிரதான இனமா இன்றைய அளவுல, சரிங்களா, இன்னைக்கு பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட ஐந்து கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் பேரு இந்து மக்கள். சரிங்களா? இந்து மக்கள் சைவத்தையும் வைணவத்தையும் பின்பற்றக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. சரிங்களா? மற்றவங்களாம் யாருன்னு கேட்டா அவங்க கிறிஸ்டியன்ஸா இருக்கலாம், முஸ்லீம்ஸா இருக்கலாம், புத்திசமா இருக்கலாம், அல்லது ஜெயினிசமா இருக்கலாம். சரியா? சரி, தமிழகத்தின் மீது அல்லது தமிழகத்துல கிறிஸ்துவ மதம் அப்படிங்கிறது எப்ப உருவாக்கப்படுது? தமிழகத்துல கிறிஸ்துவம் அப்படிங்கிறது எப்ப உள்ள வருது? ஐரோப்பிய வருகையினால. வெரி குட், எக்ஸாக்டா எப்ப?
நீங்க படிச்சிருப்பீங்க ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறுல சரிங்களா, சேசு சபையை சார்ந்த நபர்கள் முதன் முதலா இந்தியாவுக்குள்ள வராங்க, குறிப்பா தமிழகத்துல வராங்க. சரிங்களா, தமிழகத்துல தங்களுடைய மதங்களை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா, கிறிஸ்துவ மதமானது முதன் முதலா அப்பதான் இந்தியாவுக்குள்ள குறிப்பா தமிழகத்துக்குள்ள உள்ள வர ஆரம்பிக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் நடைபெற்ற போர்கள்ல இந்து மக்களுக்கு குறிப்பா தமிழக மக்களுக்கு ஆதரவா அந்த சபை செயல்படும். அதனால பல்வேறு நபர்கள் என்ன பண்றாங்க, அந்த மதத்துக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுக்கு பிற்பகுதியில் தான் சரிங்களா தமிழகத்துல கிறிஸ்துவம் அப்படிங்கிறது உள்ள வருது. சரிங்களா, அதற்கு பிறகு இஸ்லாம் மதம். சரிங்களா, தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த தாக்கம் அல்லது இந்தியாவுடைய மிகச்சிறந்த தாக்கம்னா அது இஸ்லாம் படையெடுப்பு தான். சரிங்களா, எழுநூத்தி பன்னிரெண்டுல இந்தியாவுல இஸ்லாம் சமயத்தை சார்ந்த ஒரு முதல் என்ன பண்ணியிருப்பாரு, படையெடுத்திருப்பார். அவர் பேர் தான் முகமது பின் காசிம் அப்படிங்கிற பர்சன். சரிங்களா, இந்தியாவுல போர்கள் வழிமுறையில இஸ்லாமுடைய படையெடுப்புக்கு பிறகுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். என்ன அப்படின்னா போர் முறையில ஒரு முறையற்ற தாக்கம். சரிங்களா, போர் முறையில ஒரு ஆஹ் என்ன சொல்றது, வரையறுக்க தரல வரையறுக்க தர இயலாத ஒரு போர் முறை. சரிங்களா, அப்படிங்கிற மெத்தட்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமுக்கெல்லாம் கொண்டு வராங்க. சரிங்களா, அது பிறகு இந்தியாவுல இஸ்லாம் மதமானது முகமது பின் கோரியால் இரண்டாம் தரையின் போருக்கு பிறகு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு ஆட்சி நிறுவப்படுது. சரிங்களா, அவங்களால உருது மொழியானது இந்தியாவுல அறிமுகப்படுத்தப்படுது. சரிங்களா, அந்த மொழியின் தாக்கமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுகள்ல சரிங்களா ஆயிரத்தி நானூறுகள்ல மாலிக் கபூர் அப்படிங்கிறவருடைய படையெடுப்பினால தக்காணத்துல குறிப்பா தமிழகத்துல இஸ்லாம் மதமானது பரப்பப்படுது. அதன் மூலியமா மிகப்பெரிய அளவுல இஸ்லாம் மதமானது தமிழகத்துல உருவெடுக்குது. சரிங்களா, அப்படிப்பட்ட நபர்கள் தமிழகத்துல ஒரு குறிப்பிட்ட பர்சன் இருக்கிறாங்க. சரிங்களா, ஐந்து புள்ளி ஏழு ஐந்து கோடி மக்களை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற மக்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், சமண மக்கள் மற்றும் சரிங்களா புத்த சமய மக்கள். சரிங்களா, சரி, சமண சமயம் புத்த சமயம் தமிழகத்துல எப்போ உள்ள வருது? கிறிஸ்டியன் சொல்ல வந்துட்டாங்க, சரிங்களா, முஸ்லீம் சொல்ல வந்துட்டாங்க. சரிங்களா, புத்த சமயம் உள்ள வருது. புத்த சமயமான தமிழகத்துல எப்போ உள்ள வரும்? அல்ல சமண சமயமான தமிழகத்துல எப்போ உள்ள வரும்?
களப்பிரர் காலத்துல
களப்பிரர்கள் காலம். Very good. களப்பிரர்கள் காலம்னா என்ன மீனிங்?
அவர்கள் இருண்ட காலம்னு சொல்லுவாங்க சார்.
களப்பிரர்கள் காலம் இரண்டு காலம் சொல்லுவாங்க. Very good. ஏன்
ஏன்னா அப்போ சங்கமே வைக்க மாட்டாங்க.
சங்கம் வைக்க மாட்டாங்களா?
அதே சமயம் சமஸ்கிருதம் வந்து.
ஹிஸ்டரி கிடைக்கலையா? லிசன், தமிழகத்தினுடைய பிரதான மதங்களா சமண மதம், சாரி வைணவ மதம் இருக்குது, அண்ட் then சைவ மதம் இருக்குது. சரிங்களா, இந்த புத்த சமயம் சமண சமயம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில தான் பிரபலமான ஒரு மதங்கள். சரிங்களா, அந்த மதங்களுக்கு கூடிய தலைவர் என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழகத்து மீது போர் தொடுத்து வராங்க. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டு காலம் ஆட்சி பண்றாங்க. சரிங்களா, அந்த முந்நூறு ஆண்டு காலம் ஆட்சி காலத்துல தான் இந்தியாவுல சமஸ்கிருதம், குறிப்பா தமிழகத்துல சமஸ்கிருதம் அப்படிங்கிற மொழியானது கொண்டு வரப்படுது. அதே போல பிராகிருதி அப்படிங்கிற மொழியானது கொண்டு வரப்படுது, பாலி அப்படிங்கிற மொழியானது கொண்டு வரப்படுது. சரிங்களா, இந்த மக்களுடைய தாக்கம் தான் அந்த அரசனுடைய ஆட்சி காலம் தான் இருண்ட காலம் அப்படின்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்னா சமண சாரி வைணவ சமயத்தை சார்ந்த நூல்களோ அல்லது சைவ சமயத்தை சார்ந்த நூல்களோ அல்லது புதிய கோயில்களோ அல்லது புதிய இலக்கியங்களோ உருவாக்கப்படவில்லை. சரிங்களா, தமிழக இலக்கியத்துல தமிழக வரலாற்றுல இலக்கியமானது முதன் முதலா பாதிக்கப்படுது அப்படின்னா என்ன சொல்றோம் அப்படின்னா இருண்ட காலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இன்றும் பார்த்தீங்கன்னா இன்றளவிலும் தமிழகத்துல பிரதான ஆஹ், சமயங்களா வைணவம் இருக்குது அல்லது சைவம் இருக்குது. அதை தவிர்த்து மூன்றாவது புதிய மதமா புத்த மதமும் சமண மதமும் உள்ள வருது. அந்த காலத்தை நம்ம என்ன சொல்றோம்? இருண்ட காலம் அப்படின்னு சொல்றோம். சரி, அவங்க வருகையினால என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் இருந்தது, என்ன மாதிரியான ஒரு தாக்கம் இருந்தது? அவங்க வருகையினால என்ன மாதிரியான ஒரு தாக்கம் இருந்தது? நம்ம பேச போறது பார்த்தீங்கன்னா கலாச்சாரம், பண்பாடு. அந்த பண்பாடு கலாச்சாரம் அவங்களோட வருகையினால பாதிக்கப்பட்டதா இல்லையா? பாதிக்கப்பட்டதா இல்லையா? பாதிக்கப்பட்டது. இப்ப இஸ்லாம் மதம் உள்ள வருது அப்படின்னா ஜெர்சி அப்படிங்கிற டாக்ஸை போடுறாங்க. சரிங்களா? இஸ்லாம் மதத்துக்கு யாரெல்லாம் மாறுறீங்களோ உங்களுக்கு டாக்ஸ் கிடையாது. மாறல அப்படின்னா என்ன பண்ணணும்? கட்டாயமா டாக்ஸ் கட்டி ஆகணும். இப்ப நான் வந்து வறுமையில் இருக்கேன் அப்படின்னா டாக்ஸ் கட்ட முடியல அப்படின்னா என்ன பண்ணுவேன்? கட்டாயம் மதம் மாற்றத்துக்கு உள்ளாகும். சரிங்களா? நான் கிறிஸ்துவ மதத்துக்கு போறேன் அப்படின்னா கிறிஸ்துவ மதத்துக்கு எனக்கு ஆஃபர் தராங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? சரிங்களா? அந்த மாதிரி இந்த புத்த சமயம் சமண சமயம் என்ன பண்ணுது அப்படின்னா தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒண்ணு, புத்த சமயத்தினுடைய மடாலயங்கள் நிறுவப்படுது. சரிங்களா? புத்த சமயத்தினுடைய கோவில்கள் நிறுவப்படுது, சமண சமயத்தினுடைய கோவில் நிறுவப்படுது, சமண சமயத்தினுடைய வழிபாட்டு முறைகள் தமிழகம் முழுவதும் பரப்பப்படுது. இதனால அதுக்கு முன்னாடி இந்த சைவ மதமும் வைணவ மதம் தங்களுடைய செயல் செயல்பாட்டுகளை வெகுவாக இழக்குது. சரிங்களா? கலாச்சாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவானது இந்த களப்பிரர்கள் காலகட்டத்தில் தான். சரிங்களா? அதன் பிறகு தமிழகத்தை பல்வேறு அரசுகள் ஆட்சி பண்றாங்க. சார் சொன்ன மாதிரி சரிங்களா, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். சரிங்களா? நம்ம என்ன படிப்போம் அப்படின்னா சங்க காலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள்ல சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் படிப்போம். சரிங்களா? சரி, யார் இந்த சேரர்கள்? யார் இந்த சேரர்கள்? அது சொன்னார் இல்லைங்களா ஒரு தம்பி சூர்யா சொன்னார் இல்லையா? யார் இந்த சேரர்கள்?
கேரளா பகுதி ஆண்டார்கள்.
சரிங்களா? கேரள பகுதியில ஆட்சி பண்ண ஒரு மரபு தான் சேர மரபு. சரிங்களா? இந்த சேர மரபை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள்லாம் எது?
பதினெட்டு பத்து.
பதினெட்டு பத்து. வரலாறு அப்படின்னு சொன்னாலே சரிங்களா நம்ம எதெல்லாம் பேச முடியுமா? கீழடி சார் ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் நம்ம சொல்ல முடியுமா? சரிங்களா? ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். சரிங்களா? தமிழ் மொழியானது பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனால் ஆதாரங்கள் சொல்லுது இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் மட்டுமே பழமையானது. சரிங்களா? சிந்து தமிழ் நாகரிகமானது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஏன் சொல்றேன் அப்படின்னா எக்ஸ்கவேஷன்ல கார்பன் டேட்டிங்ல எக்ஸாக்டா ரிசல்ட் அதுதான் தருது. சரிங்களா? வரலாற்றுல எழுதப்படாத அல்லது உண்மை நிரூபிக்கப்படாத எந்த தகவலும் பேசப்பட மாட்டாது. சரிங்களா? அது மாதிரி சேர மரபானது கேரளாவில் ஆட்சி பண்ண ஒரு மரபா இருக்குது. சரிங்களா? தொடர்ந்து பாண்டிய மரபு, சோழ மரபு, சரிங்களா, பல்வேறு மரபுகள் ஆட்சி பண்ணது. சரிங்களா? இந்த மர அந்த பல்வேறு மரபுகள் என்ன சொல்லுது அப்படின்னா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் பிரதிபலிக்கிறதா இருக்குது. சரிங்களா? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதான மதங்களான சைவமும் வைணவமும் என்ன பண்ணுது? செழித்தோங்குது. கோவில்கள் கட்டுறாங்க. சரிங்களா? வைணவ கோயில் கட்டுறாங்க, சைவ கோயில் கட்டுறாங்க. சரிங்களா? அவங்களுடைய நூல்கள் எதுவோ அதை பொருள்படுத்துறாங்க, பாடல்கள் எழுதுறாங்க, இலக்கியங்கள் எழுதுறாங்க. சரிங்களா? அதுதான் ஒட்டுமொத்தமான இலக்கிய வரலாறா வரும். சரிங்களா? அந்த அரசருடைய பங்களிப்பு என்னவா இருக்குது? சரிங்களா? நூல்கள் என்னவா இருக்குது? சைவ சமயத்தினுடைய நூல்கள் என்னவா இருக்குது? அதனுடைய அரசர்கள்லாம் யார் யாரு? வைணவ சமயத்தினுடைய நூல்கள்லாம் எது எது? அதனுடைய அரசர்கள் யார் யார்? எந்த காலகட்டத்தில் அது எழுதப்பட்டது? எந்த காலகட்டத்தில் அது எழுதப்படலை?
சரிங்களா? அந்த காலத்துல யாரெல்லாம் ஆட்சி பண்ணாங்க, அந்த காலத்துல படையெடுத்து வந்த பல்வேறு அரசர்கள்லாம் யார் யாரு, அப்ப இங்க இருந்து எத்தனை அரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போயிட்டு படையெடுத்து வெற்றி பெற்றாங்க, அவங்களோட விரிவாக்கம் எந்த அளவுல இருந்தது, ஏன் வீழ்ச்சி சந்திக்குது, இது ஒட்டுமொத்தமா தான் நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா தமிழகத்தினுடைய வரலாறா படிக்க போறோம். சரியா? இப்போ ரீசெண்டா கீழடியில எக்ஸ்கவேஷன் பண்றாங்களா? சரிங்களா? அது எங்க இருக்கு அப்படின்னா மதுரையிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர்ல இருக்குது. சரிங்களா? வரலாற்று ஆதாரம் படி சரிங்களா, இது நான்காம் கட்ட ஆராய்ச்சி, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு முதல் கட்ட ஆராய்ச்சி. சரிங்களா? பதினஞ்சு பதினாறு இரண்டாம் கட்டது, பதினாறு பதினேழு மூன்றாம் கட்டம், பதினெட்டு பத்தொன்பது நான்காம் கட்ட ஆராய்ச்சி நடக்குது. அந்த ஆராய்ச்சியில இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட தகவல்கள்ல சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைக்கப்பட்ட தகவல்களும் சின்னங்களும் எழுத்து முறைகளும் சரிங்களா the same கீழடியிலும் இருக்குது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் சிவிலைசேஷன்ல சிந்து சமவெளி மக்களானவர்கள் தமிழக மக்களாக இருந்திருப்பாங்க அப்படின்னு ஈராசு பாதிரியார் சொல்லி ஒரு பர்சன் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அது மேபி நிரூபிக்கப்படலாம். சரிங்களா? ஒண்ணு, தமிழக மக்கள் இங்கிருந்து அங்க போய் வாழ்ந்தாங்களா, அல்லது சிந்து சமவெளி மக்கள் அங்கிருந்து இங்க வந்து வாழ்ந்தாங்களா? சரிங்களா? அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா அதனோட முழுமையான எக்ஸ்கவேஷன்ல தெரிய வந்துடும். சரிங்களா? நம்மளோட வரலாறு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஆரம்பிக்குது. சரியா? இந்த வரலாற்று பகுதியில நம்ம பல்வேறு படிப்போம். அதாவது சிலபஸ்ல அவங்களுடைய பர்சனாலிட்டிஸ்லாம் யார் யாரு, சரிங்களா, யாரெல்லாம் வந்து ஆட்சி பண்ணாங்க, அவங்களுடைய கிளர்ச்சிகள்லாம் என்னென்ன, சரிங்களா, கிளர்ச்சிகள் எங்கேருந்து ஆரம்பிக்குது, புரட்சிகள் எங்கேருந்து ஆரம்பிக்குது, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான புரட்சிகள் என்னென்ன, அவங்களுடைய பங்களிப்பு என்னென்ன, சரிங்களா, அதே போல தேசிய இயக்கத்தில் அவங்களோட பங்களிப்பு என்னென்ன, யாரெல்லாம் வந்து மிக முக்கியமான லீடர்ஸாக இருந்தாங்க, சரிங்களா, இதெல்லாம் நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? அதில் கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இம்பாக்டாக இருக்கும், எக்ஸாம்லையும் சரி அல்லது மைண்ட்ஸ்லையும் சரி. சரியா? Thank you so much.